அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் அருணா முத்துக்குமார். ஒரு நடுத்தரமான ஃபேமிலியில் தான் பிறந்து வளர்ந்து எல்லாமே ட்ராவல் பண்ணேன். பட் என்னென்னா படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் ரொம்ப தடுமாற்றமான என்னோடய ஸ்கூல் லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல், காலேஜ் லைஃபும் கவர்மெண்ட் காலேஜ் தான். நடுத்தரமான ஒரு ஃபேமிலியில் பிறந்து எல்லா விஷயங்களையுமே ஒரு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மேலே வந்தேன். வந்த பெண்மணி தான் நான். பட் எனக்குள்ளே என்னென்னா ஆரம்பத்துலேருந்தே ஒரு சில பேருக்கு சர்வீஸ் பண்ணணும், ஏன் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு தடுமாற்றம் வந்தது அப்படின்னா எனக்கு நிறைய ஏக்கங்கள் இருந்தது அந்த இடத்துல. யாராவது ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்களா, ஏதாவது ஒரு விஷயங்கள் வாங்கி கொடுத்துட மாட்டாங்களா. ஆனால் என்னை வந்து எந்த இடத்துலையும் என்னோட பேரண்ட்ஸ் ஏங்க விடலை. பட் மற்றவங்கள பார்க்கும்போது அவங்களோட தகுதி தராததுக்கு தகுந்த மாதிரி எனக்கு பண்ணாங்க. பட் எனக்கு ஒரு சில ஆசைகள் இருந்தது, நம்ம சீக்கிரம் முன்னேறணும், சில பேர் கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மைண்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. பட் எனக்கு அதுக்குள்ளே மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜுக்கு அப்புறம் தான் என்னோட கணவர் வந்து என்னை வந்து அடுத்த டிகிரி படிக்க வச்சார். பிஎட் பண்ணேன், ச எம்எஸ்சி சைக்காலஜி பண்ணேன், ஸ்பெஷல் எஜுகேஷன் பண்ணேன். பட் நான் ஏன் ஸ்பெஷல் எஜுகேஷன் எடுத்தேன் அப்படின்னா என்னோட பெரியம்மா பொண்ணும் அது ஆட்டிசம் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அவங்கள பார்க்கும்போது சில விஷயங்கள் அவங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள், அவங்களோட வேலைகளை கூட செய்ய தெரியாது. ஸோ நம்ம வந்து ஏன் இந்த குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கக்கூடாது. இன்னொன்று, அந்த குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்களை என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் கொண்டு போய் விட்டுறாங்க, பார்க்க முடியல, அந்த குழந்தைங்களை கேர் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு வெளியில் கொண்டு போய் விட்டுறாங்க. ஸோ இந்த குழந்தைங்களுக்குலாம் ஒரு அம்மாவாக இருக்கணும், நம்ம அந்த சில சில விஷயங்களை அவங்கள வந்து நிறைய விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதாவது பெரிய லெவலில் அவங்கள கிளியர் பண்ண முடியலைனாலும் அவங்க வேலையை அவங்க செய்கிற அளவுக்கு நான் கிளியர் பண்ணி கொடுக்கணுன்ற ஒரு மென்டாலிட்டியில் இந்த சர்வீஸ் மைண்டில் வந்தேன். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கொரோனா பீரியடில் ஒரு ஸ்கூலில் வந்து ஷேடோ டீச்சராக ஒரு ஆட்டிசம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரே ஒரு குழந்தைக்கு இங்கேருந்து தென்னம்பாளையம் டு துடியலூர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் ட்ராவலில் டூ வீலரில் போவேன். ஒரே குழந்தைக்கு தான் கிளாஸ் எடுத்தேன். ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் அங்கனுக்குள்ளே எப்பவுமே இருக்கும். ஒரு பொண்ணு வந்து வெளியில் போய் வேலை பார்த்தா என்னென்ன நிறை குறைகள் இருக்கும்னு நான் சொல்ல வேண்டியது கிடையாது. என்னை வந்து ஒரு சில குறைபாடுகள் சொல்லி நம்ம அங்கேருந்து நான் வெளியில் வந்தேன். எனக்கு நான் ஒரு த்ரீ ஒரு த்ரீ மெம்பர்ஸ் கிட்ட நான் பேசி வச்சுருந்தேன், நான் வந்து ஹோம் டியூஷன் எடுக்கிறேன்னு. அவங்கக்கிட்டேயும் அவங்க சொல்லி இவங்களுக்கு கிளாஸ் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஒரு வெறியோட வெளியில் வந்தேன். வந்துட்டு எனக்குள்ளே என் கையில் இருக்கிற ஒரு சின்ன செயினை அடகு வச்சு நான் ஒரு நிறையா விசிட்டிங் கார்டு அடித்து நிறையா பக்கம் நானே வாலண்டியர்ஸாக போய் கொடுத்தேன். யாராவது ஒருத்தர் அதை பார்த்து நம்மளை கூப்பிடுவாங்க, யாராவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் ஒரு குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில் போய் நான் எல்லாருக்கும் கொடுத்தேன். பட் அதிலிருந்து ஒரே ஒரு பர்சன் மட்டும் என்னை ஹோம் டியூஷன் கூப்பிட்டாங்க, இடையர்பாளையம், கவுண்டம்பாளையம் இடையர்பாளையத்தில். அங்கே ஒரே ஒரு குழந்தைக்கு நான் ஸ்கூல் வச்சேன். ஒரே ஒரு குழந்தைய என்ன ஒரு இதில் அவனா அந்த குழந்தையோட ஃபீஸை வாங்கி தான் அந்த க அந்த பில்டிங்கோட வாடகை கொடுக்கும், ம மற்றபடி எந்த ஒரு இதுவும் கிடையாது. சரி, எப்படியும் ஒரு விஷயத்தில் சமாளிச்சிடலாம், குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா என்னோட கணவர் அந்த இடத்துல சொன்னார், பரவாயில்ல நீ வந்து முயற்சி எடுத்துட்ட, பட் அதை பின் வைக்க வேண்டாம், நீ வந்து ட்ராவல் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டி எனக்கு ஒரு பூஸ்ட் உணர்ச்சி கொடுத்தாரு. பட் அந்த இடத்துல நான் ட்ராவல் பண்ணேன். ஒரு குழந்தையில நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குழந்தைங்க, ஐம்பது குழந்தைங்களுக்கு மேலே கிளியர் ஆகி வெளில போயிருக்காங்க. இதில் நாங்கள் பெரிய விஷயமா ஒன்றும் பண்ணலை, வெளியில் பண்ணுற விஷயங்கள் எதுவும் பண்ணலை.
எங்கள் நாங்கள் கொடுக்குற ஒரே ஒரு விஷயந்தான், உன்னால் முடியும், உன்னால் எல்லா இடத்துலையும் நான் சொல்லியிருப்பேன், உன்னால் முடியும் தங்கம், உன்னால் முடியும். ஏன்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, பக்கத்தில் யாராவது விளையாட போகும்போது ஐயோ உன் கூட விளையாடாத, அவன் தள்ளி விட்டுருவான், அவன் கடிச்சு வச்சுருவான் அப்படின்னு அவனையே டாமினேட் பண்ணி பேசியிருப்பாங்க. அந்த குழந்தைக்கு ஆன்சர் பண்ண தெரியாது. பட் உள் மனசுக்குள்ளே நம்மளை ஏதோ சொல்கிறாங்க, இவங்ககிட்ட போய் விளையாடணுமா, திருப்பி ஹைப்பர் ஆவான். இவங்க சொல்கிறாங்களே, நம்மளை தள்ளி வைக்கிறாங்கல்ல, அவங்கள போய் நம்ம தள்ளி விட்டுறலாம், கடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் அந்த குழந்தைங்க மென்டாலிட்டியாக யோசிப்பாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க நினைக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் நாங்கள் ஒரு கிளாஸ் மாதிரி ஆரம்பித்து அவங்க கூட ட்ராவல் பண்ணுறோம். வெளியில் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது, மெடிசன் கொடுக்குறாங்க, அதை கொடுத்தா சரியாகலாம் அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்குள்ள எவ்வளோ தூரம் பேசுகிறீங்களோ, எவ்வளோ தூரம் லவ்வபிள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் அவங்க கிளியர் பண்ண முடியுமே தவிர மெடிசன்னாலேயோ மற்றபடி நாங்கள் கொடுக்குற ஒரு எஃபெக்ட்னாலேயோ கிடையாது. பேரண்ட்ஸ் சப்போர்ட், எங்களுக்கு எல்லா பேரண்ட்ஸுமே சப்போர்ட். நாங்கள் ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸாக தான் ட்ராவல் பண்ணுறோம். ஒரு ஸ்கூல் வச்சு ஸ்கூல் மாதிரி ட்ராவல் பண்ணுறதில்ல. எங் எனக்கும் என் பேரண்ட்டுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன் எப்படின்னா ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஒரு டூர் அரேஞ்ச்மெண்ட்ஸு, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது ஃபிலிம் போகிறதா இருந்தாலும் நாங்கள் ஒரு ஜாயின் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ அதனால எங்ககிட்ட இருக்க குழந்தைங்க ஈஸியாக ரெக்கவர் ஆகி வெளியே போயிட்டுருக்காங்க. இந்த trust Arunalayam education trust start பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த மாதிரி குழந்தைங்கள பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ட்ரஸ்ட்டில் கொண்டு போய் விடுறாங்க, நிறைய ஆர்ஃபனேஜில் கொண்டு போய் விடுறாங்க. இன்னொன்று எங்கிட்டே ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிடுறாங்க, மேம் இந்த மாதிரி குழந்தைய பார்த்துட்டு இப்படி குழந்தைய பெற்றுட்டேன், இனி நான் உங்க கூட ட்ராவல் பண்ண முடியாதுன்னு ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படிலாம் நிறைய கேசஸ் எங்ககிட்ட இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து உதாரணமாக அவங்கள கொண்டு வரணும், ஏதாவது ஒரு விஷயத்தில் அவனை அச்சீவ் பண்ணி காட்டணும். அந்த பேரண்ட்ஸ்க்கும் நான் மோட்டிவேஷன் கொடுப்பேன். இங்கே பாருங்க, நம்மளுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட், கடவுளே வந்து நம்ம கையில் குழந்தையா பிறந்திருக்கா, அந்த குழந்தைய நம்மளும் கீழே போட்டுறக்கூடாது. ஸோ நம்ம குழந்தைக்கு நம்ம தான் ஒரு உத உதாரணமாக இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து, அவங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்து, ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுத்து, அவங்க எங்கள் கூடயே வச்சு அவங்க கூட நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல முறையில் போயிட்டுருக்கு. பட் நாங்கள் இப்போ ஒரு சி சிம்பிளாக தான் ஆரம்பிச்சிருக்கோம், ஒரே இடத்துல தான் இருக்குது. உங்களோட சப்போர்ட் இருந்தால் நிறைய பக்கம் ஆரம்பிக்கலாம். நிறைய குழந்தைங்க இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எனக்குன்னா என்னோட சர்வீஸ் மைண்டில் போயிட்டோம். பட் யார்கிட்ட ஹெல்ப் கேட்கறது, எப்படி கேட்கறதுன்னு எங்களுக்கு தெரியாது. பட் இப்போ நிறைய நல்ல உள்ளங்கள் எங்களுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ இவங்களோட சப்போர்ட்டோட நீங்களும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் சைல்டு இல்லை, இல்லை அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்க கிடையாது, இல்லை எனக்கு கணவன் இல்லை, நான் வந்து போய் தற்கொலை பண்ணிக்கிறேன், இப்படிலாம் எந்த ஒரு மைண்டும் இல்லாமல் நிறைய பேர் கிளியர் ஆகணுன்றது தான் என்னோட குறிக்கோள், இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிச்சுள்ள குறிக்கோளுமே. நன்றி, வணக்கம்.
நான் வந்து முதல்ல வீட்டை விட்டு பாப்பாவை வெளியில் எடுத்துகிட்டு வராமல் இருந்தேன். இப்போ இந்த மேடத்திட்ட கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் பாப்பா வந்து வெளியில் வரணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கா. ரெண்டாவது அவளோட பேச்சு, அந்த வார்த்தைகள், அவங்க மேடம் கற்றுக் கொடுத்த பழக்க வழக்கங்கள், பேசக்கூடிய திறமைகள், அவளுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லாமே வந்து வேறு லெவலில் கொஞ்சம் மாற்றமாக தெரியுது. என்னை எனக்கு பார்க்குறது. ஏன்னா நான் இவ்வளோ நாளாக அந்த குழந்தைய வச்சு பார்த்ததுனால இப்போ பார்க்குறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. அதனால நான் முடிஞ்ச வரையும் அவளை வெளியில் உலகத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அவளுக்கு என்னென்ன தேவைங்கிறத, அதை எப்படி காட்டணுங்கிறத மேடம் மூலியமாக நானும் கற்றுக்கிட்டேன். என் பிள்ளை இப்போ கற்றுட்ருக்குறா. அவளை இந்த அளவுக்கு இருக்காளா அப்படிங்கிறது எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் பரவாயில்ல, என் பிள்ளை இன்னமும் மேலே வரணும், அது கண்டிப்பாக மேடம் மூலியமாக கண்டிப்பாக செய்வாள். இப்போ என் பிள்ளை அடுத்தவங்கள்ட்ட எப்படி பதில் சொல்லணும், பேசணும், அவ எ ஒரு பொருள் சொல்லணும்னாலும் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத மேடம் மூலியமாக என் பொண்ணு கற்றுக்கிட்டா. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவள் இவ்வளோ தூரம் வருவாளான்னு நான் நினைக்கவே இல்லை. மேடத்துக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ப என் பிள்ளை இன்னும் மேலே வரணும், அதுக்கு நான் மேடத்துக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
வணக்கம், என் பேர் ரேகா. பையன் திகழ்பவன். புள்ள வந்து நாலாவது படிக்கிறா, சாராஸ்ரீ. இப்போது ஹஸ்பண்ட் இல்லாதனால ஒரு தனியாக வாழ்ந்தது மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அதில் கார்த்தி அண்ணனையும் சேர்த்துக்கிறேன். நான் அந்த அண்ணன் மூலிமா மேம் தெரிஞ்சது. அப்புறம் அவங்க வந்து இப்போ பொருள் கொடுக்கறது, பையனுக்கு ட்ரீட்மெண்ட்டு எல்லாமே நல்லபடியாக பண்ணுறாங்க. மேம்னு சொல்கிறத விட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டாக பார்க்குறாங்க. ஃப்ரெண்டுன்னா நம்ம கேட்காமையே ஒரு ஒரு உதவி செய்கிற மாதிரி செய்கிறாங்க. அதனால எனக்கு வந்து இப்போ ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடச்ச மாதிரி இருக்குது. எதாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ட்ரீட்மெண்ட்டுன்னா இப்போது தம்பிக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு வருது. அவன் ரெடி ஆயிடுவான்னு நம்பிக்கையில் மேம்கிட்ட வந்துட்டுருக்கோம். ரெடி பண்ணிடுவாங்க.
என் பேர் காளிமுத்துங்க. காடம்பாடி சூலூர் ஏரியா தான் சேர்ந்தவன். ஆனால் நான் என் என் பொண்ணுக்கு வந்துட்டு ஆராத்தனா என் பொ பொண்ணு பேர். அவங்க வந்துட்டு ரெண்டரை வயசுலேருந்தே பேச்சு வராமல் இருந்தாங்க. எல்லாம் ரெண்டரை வயசுலேயே குழந்தைங்க பேசிடுறாங்க. ஆனால் அந்த ரெண்டரை வயசுலேருந்தே நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டே இருந்தோம். எங்கே கேஜி சிஎம்சி போயிட்டுருந்தோம். மற்ற வேறு ராமநாதபுரத்தில் ஒரு இதே மாதிரி ஒரு சில்ட்ரன்ஸ் ஸ்கூலு ஸ்பீச் தெரப்பி அதுக்கு போயிருந்தோம். எதுவுமே அந்த எந்த இடத்துக்கு போனாலும் இது எங்களால் முடியாதுங்க அப்படின்ட்டாங்க. எல்லா பக்கம் பார்த்தாலும் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க கண்டிஷனு. ஆனால் இந்த மேடத்துக்கிட்ட கொண்டு வந்து விட்ட பிறகு அம்மா அப்பா ஏபிசிடி போயிட்டு வர்றது, அண்டர்ஸ்டாண்டிங்கு, உட்கார்றது, எந்திரிக்கிறது, நிற்கிறது, குட் மார்னிங் சொல்கிறது எல்லாமே படித்து ரொம்ப ஒரு பெருமையை சேர்த்துட்டாங்க அருணா மேம். அதனால் அருணா மேமும் அவங்க குடும்பத்தில் அவங்க சுற்றி எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அவங்க ஒரு எனக்கு கடவுள் மாதிரி. நாங்கள் போகாத கோயில் இல்லை. ஆனால் எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து முடியல. ஆனால் அருணா மேம் வந்துட்டு என் குழந்தைக்கு வந்துட்டு நல்லபடியாக ஒரு கடவுள் மாதிரி குழந்தைக்கு பேச்சு வர ஆரம்பிச்சிருக்காங்க.
வணக்கம், என்னோடய பேர் உலகாண்டேஸ்வரி. என் பையன் பேர் ஹேமந்த். அவனுக்கு ஸ்பீச் ஸ்பீச்சுக்காக தெரப்பி கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். ரெண்டு வயசுலேருந்து நாங்கள் கொடுத்துட்ருந்தோம். இப்போ இங்கே வந்து மேம்கிட்ட, அருணா மேம்கிட்ட நான் டிசம்பர் நாலு தான் வந்து சேர்ந்தேன். அது வந்து ரீடிங் ரைட்டிங்காக நான் வந்தேன். இப்போ என் பையன் ஸ்பீச் கொடுத்து நல்லா பேசுகிறான். ரீடிங் ரைட்டிங்காக நான் மேமை பார்க்கறதுக்காக வந்தேன். இப்போ மூணு மாதமாக நாங்கள் கிளாஸ் வந்துகிட்ருக்கோம். இப்போ முன்னை விட ஹேமந்துக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நல்லாவே இப்போ பேச்சுலேயும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, ரைட்டிங் ரீடிங்குமே இப்போ ஓரளவு நல்லா இருக்குது. இங்கே வந்து மேம் வந்து நல்லாவே இது பண்ணுறாங்க. பே பேரண்ட்டுங்களுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. என்ன மாதிரி குழந்தைங்கள இது பண்ணணும்னு சொல்லிட்டு கைட் பண்ணுறாங்க.